Aindham Tamizh Sangam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆய்வாளர் ஒரிசா பாலு ஐயா அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி மாலை நாலு முப்பது மணி அளவில் மாரடைப்பு காரணமாக சிகிச்சை பலனின்றி காலமானார். ஒரிசா பாலு ஐயா தமிழினத்திற்காக பல நற்செயல்களை செஞ்சிருக்காரு. குமரிகண்டத்தை பற்றி இலக்கியங்கள்லையும் வாய்மொழியாகவும் பேசிட்டு வந்துட்டு இருந்த நிலையில முதன் முதல்ல கடல்ல இறங்கி குமரிகண்ட ஆய்வு செய்தவர் ஒரிசா பாலு ஐயா. உலகம் முழுக்க அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட ஊர்களுக்கு தமிழ் பெயர் வைத்திருப்பதை ஒரிசா பாலு ஐயா கண்டுபிடிச்சு கொடுத்துருக்காரு. அப்புறம் கடல்சார் ஆய்வுகள், ஆமைகள் வழித்தடங்களை வச்சு தமிழர்கள் எப்படி கடற்பயணம் செஞ்சாங்கன்றதையும் கண்டுபிடிச்சிருக்காரு. இது போன்ற பல நற்செயல்களை தமிழினத்திற்காக செஞ்சிருக்காரு. இப்படிப்பட்ட ஆய்வாளரை இழந்தது உலக தமிழர்களுக்கு ஈடு செய்ய இயலாத பேரிழப்பு. தமிழ்நாடு அரசும் சரி, இந்திய அரசும் சரி, இவரை முடிஞ்ச அளவு இருட்டடிப்பு பண்ணியிருக்காங்க. காரணம், இவர் ஒரு தமிழர், தமிழ் ஆய்வாளர். தமிழர்களின் வரலாற்றை மீட்டெடுக்கிறதுக்காக இவர் முயற்சிகள் செய்யறதுனாலேயே இவருடைய செயல்பாட்டை தடுத்து நிறுத்துறதுக்காகவே தெலுங்கர்களை வைத்து நஞ்சு கொடுத்து சூழ்ச்சியால் இவர் வீழ்த்தியிருக்காங்க.
இவங்க கரூர்லேருந்து ஃபோன் பண்ணாங்க. கரூர் கோயம்புத்தூர்லேருந்து. என் ஃபேன் என் பேர் தான் சொல்கிறேன். நான் உங்களுக்கு உடம்பு சரியில்லை கேள்விப்பட்டோம் மருந்து தருனாங்க. அந்த மருந்து வந்ததுலேருந்து அந்த மருந்து சாப்பிட்டு ரொம்ப நாள் வெயிட்டு கூடிச்சு. அப்புறம் பயந்து போய் செக் பண்ணால் ஸ்டெராய்டு மெடிசன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நர்வஸ் டிசார்டர் வந்துச்சு. தானாகவே தூக்கத்தில் பல்லு நாக்கு கடிக்க பழக்கம் வந்துச்சு. அது தொடர்ச்சி தான் நாக்கில் புண்ணு வந்து அது கேன்சராக மாறுச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பிளான் பண்ணி பண்ணால் தான், தற்செயலாக வந்த நோய் கிடையாது. அது தொடர்ச்சி தான் இருபத்தி ஒன்று நான் கேன்சர் ஹிஸ்ட்ரியில் இருந்தேன், அவங்க தெரியும், ஆரியா பயாலஜியில் இருந்தேன். அப்போ வந்து அவங்க தான் செக் பண்ணி உனக்கு ஏதோ ஹெல்த் இஷ்யூக்கு பயாப்சி பண்ணி பாரு, நாக்கு பொண்ணுன்றப்ப தான் கேன்சர் கன்ஃபார்ம் ஆச்சு. எனக்கு பிரச்சனை வந்து தமிழ் சமூகத்தில் இருக்க மக்கள் இப்போ ஒற்றுமை பற்றி பேசுகிறேன். அது சமூக வெளியில் இருக்கிறவங்களுக்கு பிடிக்காம போச்சு. ரெண்டாயிரம் மீட்டிங் பேசுகிறேன், தமிழ் தேசியம் பேசுகிறேன், தமிழ் மகளை பற்றி பேசுகிறேன், தமிழ் வரலாறு உலகம் முழுக்க இருக்குன்னு பேசுகிறேன். நான் பேசுகிற வாயை நெட்டு வந்து தற்செயல் சொல்ல முடியல. ஏன்னா வீட்டில் வழியோடு உட்காந்துருக்கப்ப எனக்கு தெரியுது, என்னை பிடிக்காதவங்களும் இருக்காங்கன்னு தெரியுது.
ஆறு மாதங்களுக்கு முன்பே ஒரிசா பாலு ஐயா இந்த குரல் பதிவை நமக்கு கொடுத்துட்டாரு. ஒரிசா பாலு ஐயாவின் மேல் சிகிச்சைக்காக கணிசமான அளவுல பணம் தேவைப்பட்டது. அதற்காக நம்ம ஒரு விழியம் வெளியிட்டிருந்தோம். அந்த விழியத்துல இந்த குரல் பதிவு முழுமையா இருக்கும். இந்த விழியத்தை பார்த்துட்டு உலகத் தமிழர்கள் பலர் ஒரிசா பாலு ஐயாவிற்கு பண உதவி செஞ்சு வந்துட்டு இருந்தீங்க. அதெல்லாம் வச்சு இந்த ஆறு மாத காலம் மேல் சிகிச்சை செஞ்சாங்க. நேற்று இரவு, அதாவது அக்டோபர் ஆறாம் தேதி ஒரிசா பாலு ஐயா சிகிச்சை பலனின்றி காலமானார். ஒரு ஆய்வாளரின் மரணம் என்பது அந்த இனத்திற்கே பேர் இழப்பு. தமிழினம் மீண்டெழ நம்மளுடைய உண்மையான வரலாற்றை வெளிக்கொண்டு வரணும். அப்படிப்பட்ட ஆய்வாளர்களின் ஒருவர் தான் ஒரிசா பாலு ஐயா. அவரை இன்னைக்கு நம்ம இழந்திருக்கோம். ஆய்வாளர் ஒரிசா பாலு ஐயா அவர்களின் மரணத்திற்கு Aindham Tamizhar Sangam தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறது. ஒரிசா பாலு ஐயாவின் வாழ்நாள் லட்சியமான குமரிகண்ட ஆய்வை தமிழர்கள் நாம் செய்ய வேண்டும். தமிழர்களின் வரலாற்றை ஒரிசா பாலு ஐயாவின் ஆசியுடன் மீட்டெடுப்போம் என்று இந்த நாளில் தமிழர்கள் நாம் அனைவரும் உறுதிமொழி எடுப்போம்.